ஒரு காட்டுல பஞ்சவர்ண கிளி இருந்துச்சு. அந்த பஞ்சவர்ண கிளி அழகுன்னா அழகு, அம்பூட்டு அழகு. அந்த கிளிக்கு சுயவரம் நடத்துனாங்க. காட்டுல இருக்கிற பறவைகள் எல்லாம் சேர்ந்து சுயவரத்துக்கு கிளம்புனாங்க. கழுகார் தலைமையில தான் அந்த சுயவரமே நடந்துச்சு. என்ன அழகு பஞ்சவர்ண கிளிக்கு சுயவரமா? எல்லா பறவைகளும் டிசைன் டிசைனா ட்ரெஸ் போட்டுக்கிட்டு அலங்காரம் பண்ணிக்கிட்டு போட்டிக்கு போய் கலகலையா உக்காந்துருந்தாங்க. ஆரம்பிச்சது போட்டி, சரியான போட்டா போட்டி. போட்டியிலே கடைசியிலே யாரு செஞ்சது தெரியுமா? காக்கா தான். காக்காவுக்கு ஏகப்பட்ட குஷி, துள்ளி குதிச்சிருச்சு. இந்த அழகு பஞ்சவர்ண கிளி எனக்கே எனக்கா இப்படி பாட ஆரம்பிச்சிருச்சு. கல்யாண நாள் வந்துச்சு. தட்ட புடலான ஏற்பாடுகளுக்கு மத்தியில கல்யாண வேலையும் வந்துச்சு. பொண்ணு அழைச்சிட்டு வாங்கோ அப்படின்னு சத்தம் கேட்ட உடனே பஞ்சவர்ண கிளிய பஞ்சா பொத்துனாப்புல கூட்டிட்டு வந்தாங்க. கிளிக்கு காக்கா தாலி கட்ட போற அந்த நேரத்துல திடீர்னு ஒரு குரல், நிறுத்துங்க கல்யாணத்தை. திரும்பி பார்த்தா அங்க போலீஸோட நின்னுகிட்டு இருந்தா ஒரு பாட்டி. மாப்பிள்ளை காக்காவை போலீஸ் அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போக வந்தாங்க. கூட்டிட்டு போயிட்டாங்க. களை கட்டி இருந்த கல்யாண வீடு களை இழந்து போச்சு. அந்த பஞ்சவர்ண கிளியோ ஓவர் டைம் போட்டு அழு அழுன்னு அழுதுகிட்டே இருந்துச்சு. அந்த காக்காவை போலீஸ் ஏன் கைது பண்ணாங்க தெரியுமா? நாம ரெண்டாம் கிளாஸ்ல படிக்கிறப்போ பாட்டியோட வடைய காக்கா திருடிருச்சே, அந்த காக்கா இதுதான். அங்க வடை சுட்டுக்கிட்டு இருந்த பாட்டி ஒண்ணு இருந்தாங்களே, அந்த பாட்டி தான் இப்போ வந்தது. போலீஸை கூட்டிட்டு வந்தது அந்த பாட்டி தான். அந்த திருட்டு குற்றத்திற்காகத்தான் இப்ப வந்து அரெஸ்ட் பண்ணி இருக்கிறாங்க. உம் சட்டம் தன் கடமையை செய்யும். ஆமா, இந்த பழைய படம் முடியிறப்ப வருவாங்களே போலீஸுக, அவங்களா இவங்க இவ்வளவு லேட்டா வர்றாங்க, இவ்வளவு தலைமுறை தாண்டி வந்து கைது செய்யறாங்க. சட்டம் தன் கடமையை செய்யட்டும், ஆனா அதுக்காக இவ்வளவு லேட்டாவா வர்றது, வந்து கடமையை செய்யறது? தலைமுறைகளை கடந்து வாழுமாம் பாரம்பரிய கதைகள். ஏனென்றால் கதைகள் சாகிறதில்லை, கதை மாந்தர்களும் சாகிறதில்லை. இதை கேளுங்க. அவன் சீர்த்த பண்பினால் சீதையை உலகு சீர்தூக்கச் செய்தவன் அவன். யாமறிந்த கதை மாந்தர்களில் கள்ளம் ஆடுபவன், ஆனால் கபடற்றவன் அவன்.
யாசகனாய் வந்தாலும் தீயை தீண்டாமல் கவர்ந்து சென்றவன் அவன். ஆனால் தீக்கு இரை ஆக்காதவன். மனம் ஒட்டாத சீதையுடன் மாண்புடன் இருந்த கன்னியன் அவன். ராட்சசன் அல்ல அவன். பத்து தலை இருந்தாலும் பண்பினால் ரட்சகன் அவன். இன்றும் பலரால் விரும்பி தேடப்படும் அவன். யார் அவன்? ராவணனேதான் அவன். பாருங்க, கதைகளில் அழுக்குகள் இருந்தால் அந்த சமூகம் அழுக்காக இருக்கிறது என்று அர்த்தம். கதைகள் அவை ஒழுக்கங்களின், சமூக ஒழுக்கங்களின் பிரதிபலிப்புகள். என்னங்க இது அநியாயம்? யாருங்க இந்த திருட்டு பட்டத்தை காக்கா மேல கட்டி விட்டது? ஏன் காக்கா கருப்புங்கிறதுனாலயா? ஏன் இந்த திருட்டு வேலைய மயிலுக குயிலுக கழுகுக செய்யவே செய்யாதா? செய்யறதே இல்லையா? சிந்தியுங்கள் எமது ஜனமே. காக்காவுக்கு மட்டும் ஏன் இந்த திருட்டு பட்டம்?